அண்ணா, ஒரு 200 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா?
இன்னும் போனியே பண்ணலம்மா, கடை திறந்து சும்மா உட்காந்துருக்குமா. அப்படி போமா, அப்படி போமா, அதோ பாருமா, அவன்லாம் நல்லா காலையிலேருந்து நல்லா வியாபாரம் பண்றான், அவன்கிட்டலாம் போய் கேளுமா.
உன் கடை போனியே ஆவாதுடா.
ஏங்க, இந்த பாவக்காய் குழம்பு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டேன், கசப்பா இருந்தது. நீங்க ஒண்ணுமே சொல்லாத நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, கசக்கல உங்களுக்கு?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து வாழ்க்கையே கசப்பா போச்சு. இந்த பாவக்காய் குழம்பு கசப்பு என்ன என்ன செய்ய போகுது?
ஏண்டி வாட்ச ரொம்ப நேரமா உத்து உத்து பாக்குற?
சித்தி, எங்க டீச்சரு டைம் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காதுன்னு சொன்னாங்க.
உண்மைதானே?
இல்ல சித்தி, பேட்டரிய கழட்டிட்டு பார்த்தேன், இப்போ டைம் எனக்காக காத்துட்டு இருக்கு.
அப்படியே காத்துக்கிட்டே இருடி, காலுல வேறு முளைச்சு தலையில பூ பூக்கட்டும்.
டைம் என்னமாவுது?
தெரியல சித்தப்பா.
ஏன் வாட்ச் டைமை காட்டலையா?
அது எப்படி காட்டும், நம்ம தான் பார்க்கணும்.
கூறு கெட்டவ பேரு கெட்டு போச்சு.
என்னடி அது?
சேவல்யா, அடங்க மாட்டது, சமைக்க போறேன்.
நீ ரொம்ப அடக்கமானவதான்.
பாலூட்டி சீராட்டி வளர்த்தான்.
நான் என்ன நாய்க்குட்டியாடா பாலூட்டி வளர்த்த?
சின்ன புள்ளையில இருந்து இங்கதான் ஓடி ஆடி விளையாண்டான். அவனை போய் நம்மளே எப்படிடி அடிக்கிறது?
சாரி உணர, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டனே.
சரியா இறக்கி விட்டுறவா?
விடுடி, ஆனா இங்க விடாத, உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடு. அடிச்சு பொறிச்சு கறியை மட்டும் இங்க எடுத்துட்டு வா. பக்கத்து கொலைக்கு போய் 10,000 ரூபாய் செலவுல விட்டான்ல.
நான் திரும்பி வருவேன்டா.
திரும்ப வருவியா? திரும்பவும் சமைக்க வேண்டியதான்.
ஏண்டி, நீங்க என்ன பெரிய மன்னர் பரம்பரைன்னு நினைப்பா?
எதுக்கு இப்ப என் குடும்பத்தை பத்தி பேசுறீங்க?
பாவமேன்னு கஷ்டப்பட்டு உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்தா அவனை பேக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க. நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு ஆஸ்தி இல்லையா, அந்தஸ்து இல்லையா, அழகு இல்லையா, எந்த விதத்துல அடி குறைஞ்சிட்டான்?
அதுவா, அதை விடுங்க.
ஏய், அவனை ரிஜெக்ட் பண்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லு.
அவரை ரிஜெக்ட் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க.
ஒரு காரணமா? என்னடி?
பொண்ணு பார்க்க வந்ததுல ஒருத்தர் சொன்னாராம், மாப்பிள்ளையோட கேரக்டர் அப்படியே உங்க மொத மாப்பிள்ளை மாதிரியேன்னு. அதனாலதான் எங்க அப்பா பயந்துகிட்டு வீட்டுக்கு ஒரு பேக்கு போதும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
தலைமகனே கலங்காதே, தனிமை கண்டு மயங்காதே.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பாத்திருக்கீங்களா?
இல்லடி.
அப்புறம் எப்படி பிறந்ததும் நான் தான் கண்டுபிடிச்சீங்க?
உன்னை கண்டுபிடிச்சதாண்டி பெரிய தப்பு. சீக்கிரம் வாடி, யாரு வண்டுன்னு நினைச்சு கோழி குண்ட முழுங்கிட்டா.
இப்பயாவது என் மதிப்பு தெரிஞ்சுதே. இருடா, வந்து முதலுதவி பண்றேன்.
அதெல்லாம் வேணாண்டி, உன் மூஞ்ச மட்டும் காட்டு போதும்.
எதுக்கு?
அப்பதான் வாந்தி எடுப்பா, கோழி குண்டு வெளியே வந்துரும்.
நான் மாமா மாதிரி வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சூப்பர்டா. மாமா சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டு படிச்சாரு, அப்புறம் கோழி பண்ண வச்சாரு.
இதுக்கு ஏண்டி கஷ்டப்பட்டு படிச்சா?
கோழி பண்ணையிலையும் கஷ்டப்பட்டு இப்ப வாழ்க்கையில முன்னேறி இருக்காரு. அவரை மாதிரி நீயும் வாழ நினைக்கிறீல, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா.
அது இல்லக்கா, அவர் உன்னை இழுத்துட்டு ஓடி கல்யாணம் பண்ணார்ல, அந்த மாதிரி நானும் பண்ணலான்னு இருக்கேன்.
இப்ப ஏண்டி தலையில அடிச்சுக்கிற? அவன் பிறந்தப்பயே 4 நெல்ல நாக்கு கடியில வச்சிருக்கணும்.
என்னங்க இந்த தேங்காய் உடைச்சி துருவிட்டாங்க.
உடச்சி தம்மா நான் தருவேன், துருவிலாம் தரமாட்டேன் நானு. நீ துருவிக்க.
துருவ மாட்டீங்களா? சரி விடுங்க, குழம்புல தேங்காவே போட வேணாம்.
ஏமா கறி குழம்புல தேங்காய் போடலன்னா அது எப்படிம்மா நல்லா இருக்கும்? நல்லா இருக்காதும்மா குழம்பு. இவ திருவி போட்டா என்ன இவளுக்கு? நான் சும்மா உக்காந்துருக்கணும், அதனால வந்து என்கிட்ட இப்ப வந்து தேங்காவை திருவ சொல்றா இவ. இவ கண்ணு முன்னாடி வந்து சும்மா உட்கார முடியலங்க. உக்காந்து
சித்தப்பா, காக்கா கத்துனா நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்களா என்ன?
ஆமாமா.
திரும்ப எப்ப போவாங்க?
உன் சித்தி கத்துனா போயிருவாங்க.
கா கா கா. என்ன ஏண்டி பாக்குற? கா கா.
ஏங்க தங்க விலையில குறைஞ்சிருக்குங்க.
அப்படியா? Good news.
ஆனா அதை வாங்குறதுக்கு உங்ககிட்ட 5 பைசா கூட இல்லைங்க.
Bad news.
ஏண்டி கோவமா இருக்க?
என் புருஷன் பண்றதே சரியில்லை.
நான் என்னடி பண்ணேன்?
வீட்டுல மளிகை ஜாமான் இல்லைன்னா எங்க அப்பா கிட்ட கேக்குறாரு, காய்கறி இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட கேக்குறாரு, எங்கேயாவது மொய் போடணும்னா எங்க மாமா கிட்ட கேக்குறாரு, இன்னும் என் தம்பி கிட்ட தான் காசு கேட்கல. இப்படியே போனா எப்படிதான் குடும்பம் நடத்துறது? இத பத்தி எங்கேயாவது யோசிக்கிறியா நீ?
சாரிடி, இவ்வளவு நேரம் இதை பத்தி தான் யோசிச்சேன்.
என்ன முடிவு பண்ணிருக்க?
கிளம்பு, உன் தம்பி கிட்ட போய் கேட்போம்.
ஓ, மங்குனி அமைச்சரா?
ஐயா சாமி.
ஐயா சாமியா? அவர் பக்கத்து விடுப்பா.
இல்ல, தர்மம் கேட்க வந்தேன்.
ஓ, தர்மரை கேட்க வந்தியா? அவர் ஐயா சாமி வீட்டுக்கு பக்கத்து வீடுப்பா.
கொடை வள்ளலே.